ஸ்ருண்வதாம் சொகதா கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தன ஹிருதயந்தஸ்தோஹி அபத்ராணி விதுன்னோதி சுகிர்த்ததாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். யார் ஒருத்தன் வந்து பகவானை பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டானோ, பக்தருடைய சங்கத்திலிருந்து பகவானை பத்தி நம்பிக்கையோட கேட்க ஆரம்பிச்சிட்டானோ, என்ன ஆகுதான்? ஸ்ருண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ண, கிருஷ்ண கதைகளை யார் ஒருத்தன் கேட்க ஆரம்பிச்சானோ, புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹிருதயந்தஸ்தோஹி அபத்ராணி, அவன் மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள் என்ன பண்றாரு? விதுன்னோதி சுகிர்சதாம், அவன் மனசை இறங்கி கிருஷ்ணர் கிளீன் பண்ண ஆரம்பிச்சாரு. இதுதான் நம்மளுக்கு உயர்ந்த விஷயம். எந்த ஒரு மனதை கிளீன் பண்றதுக்காக கர்மயோகிகளும் ஞான யோகிகளும் தியான யோகிகளும் அஷ்டாங்க யோகிகளும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா மனசு அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான விஷயம், நம்மள மோட்சம் போகாம தடுக்கிறதுக்கு. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், பகவத்கீதை சொல்லியிருந்தோம். மனசுல என்ன இருக்கும் அப்படின்னா தேவையில்லாத வாசனைகள்லாம் அடங்கி இருக்கும். நம்ம பல கோடி பிறவிகளா செஞ்ச பல்வேறு விதமான எண்ணங்கள்லாம் என்ன இருக்கு மனசுக்குள்ள தான் அடங்கி இருக்கு. அந்த எண்ணங்கள்லாம் இருக்க இருக்க என்ன ஆகுது, நம்மளுக்கு ஒவ்வொரு வாசனைகளா வெளில வர ஆரம்பிக்குது. ஒவ்வொரு வாசனைகள் வர வர நம்ம ஒவ்வொரு கர்மத்தை செய்ய ஆரம்பிக்கிறோம். அந்த கர்மத்துக்கு மறுபடியும் பலன் கிடைக்க ஆரம்பிக்குது. மறுபடியும் வாசனைகளா அது போகுது, மறுபடியும் கர்மத்துக்கு பலன் கிடைக்கணும். இப்படி என்ன பண்றோம், இந்த பிரபஞ்சம் சுத்திட்டே இருக்கும். அந்த கர்ம வாசனைன்னு இருக்க வரைக்கும் இந்த பிரபஞ்சம் சுத்திட்டே இருக்க வேண்டியது. அது எங்க இருக்கு? மனசுக்குள்ளதான் இருக்கு. அந்த மனசை நம்ம என்ன பண்ணும், அந்த கர்ம வாசனைகள், பழைய கர்ம வாசனைகள் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு புதிய வாசனைகள், கிருஷ்ணரை பற்றிய ஞாபகத்தை, கிருஷ்ணரை பற்றிய எண்ணத்தையே நம்ம அந்த மனசு முழுக்க எப்ப நிரப்பிட்டோமோ அப்ப இந்த ஆத்மாவானது என்ன பண்ணிடும் அப்படின்னா, இந்த உடலை விடும் பொழுது ஒருத்தனுக்கு இந்த கர்ம வாசனைகள்லாம் முடிஞ்ச பின்னாடி அவன் மோட்சம் போக முடியும். அப்படி இல்லாம ஒருத்தனால மோட்சம் போக முடியாது. ஸோ என்ன பண்ணும், இந்த மனசை கிளீன் பண்ணும் முதல்ல. இந்த மனசை எப்படி கிளீன் பண்றது? மனசு அப்படிங்கிறது அவ்வளவு அழுக்கு மூட்டை நிறைஞ்சிருக்கு. ஒரு அழுக்கு ரெண்டு அழுக்கு கிடையாது, பல கோடி ஜென்மங்கள் என்ன பண்ணிருக்கோம், நம்ம அழுக்க சேர்த்து வச்சிருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு வீடு நம்ம கிளீன் பண்ணல அப்படின்னாவே, ஒரு வாரத்தை கிளீன் பண்ணல அப்படின்னாவே அந்த வீட்டுல எவ்வளவு குப்பை அண்டி போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மனசானது பல கோடி பிறவிகளை என்ன பண்ணல, கிளீன் பண்ணாமே வச்சிட்டு இருக்கும். பல ஜென்மங்களை என்ன பண்ணிருக்கோம், இந்த மனசுல அவ்வளவு அழுக்கு போட்டு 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 அழுத்தி அழுத்தி வச்சிருக்கோம். ஸோ அந்த அழுக்கெல்லாம் எப்படி இருக்கு, இவ்வளவு பெரிய லேயர் மாதிரி இருக்கு, திக் லேயர், இவ்வளவு திக் லேயர் இருக்கு. அந்த திக் லேயரா இருக்கக்கூடிய ஒரு அழுக்கை நம்ம தொடச்சி எடுக்கணும் அப்படின்னா நம்மளால முடியாது. நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நம்மளால முடியாது. வேற எந்த ஒரு பிராயச்சித்தனாலையும் அந்த மனசை கிளீன் பண்ண முடியாது. ஆனா எப்ப கிருஷ்ணர் மனசுக்குள்ள இறங்கி அவர் கிளீன் பண்ண ஆரம்பிக்கிறாரோ உடனே கிளீன் பண்ணிடுவார். அதுக்கு என்ன பண்ணுவா, ஸ்ருண்வதாம், கிருஷ்ணரை பத்தி கேட்கணும். இங்க முழுக்க என்ன பேசுறாரு இவரு, பக்தி எப்படி ஆரம்பிக்கிறது, அந்த பாகவத்தை கேட்கறதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்ட்டு இன்னும் பேசிக்கே கொண்டு போறாங்க. இன்னும் கதைக்குள்ள அவர் நுழையவே கிடையாது. ஏன்னா வெறும் கதையை கேட்கறது முக்கியம் கிடையாது, அந்த கதையை எப்படி கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு பேஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் கதையை கதையா கேட்டோம் அப்படின்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த கதையை நம்ம ஏன் கேட்கிறோம், இந்த கதையினுடைய மகாத்மியம் என்னது, இந்த கதையினுடைய சக்தி என்னதுன்னு புரிஞ்சுக்கிட்டு கேட்கணும் இல்லையா? அதுக்குதான் இந்த பாகவதத்துல இவ்வளவு பேஸ் கொடுத்து, அந்த பேஸ் எப்ப ஸ்ட்ராங்கா இருக்கோ அதுக்கு மேல வரக்கூடிய கட்டடங்கள் ஸ்ட்ராங்கா இருக்குன்றதால என்ன பண்றாங்க, இவ்வளவு பேஸை வந்து என்ன பண்றாங்க, கொடுத்துட்டே போறாங்க. கேட்கறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கிருஷ்ணரை பத்தி கேளுங்க, இந்த பாகவதம் அப்படிங்கிறத கேட்கறதா ஸ்ரவணம், கேட்கறதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸ்ருண்வதாம் சொகதா கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தன ஹிருதயந்தஸ்தோஹி அபத்ராணி விதுன்னோதி சுகுர்சதாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன இருப்பாருமா, நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்தியம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகேர் பக்திர் பவதி நைஷ்டிகி அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, நான் கேட்கணும், யார்கிட்ட இருந்து கேட்கணும், எப்படி கேட்கணும்? பாகவதம் கேட்கணும்னு சொல்லிட்டீங்க, எப்படி கேட்கணும்? நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்தியம் பாகவத சேவையா. பாகவதத்தை நான் இப்பதான் கேட்கணும், அப்பதான் கேட்கணும், இல்ல ஒரு மாசத்துக்கு கேட்பேன், அப்புறம் 2 மாசத்துக்கு கேட்க மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. பாகவதம் அப்படிங்கிறது அந்த பாகவதம் சப்தாகம் இந்த மாதிரி பண்ணுவாங்க, நிறைய பேர் பண்ணுவாங்க. சோ நான் பாகவத சப்தாகம் அன்னைக்கு பாகவதம் கேட்பேன், அதுக்கப்புறம் கேட்க மாட்டேன், அப்படி கிடையாதான். நித்தியம் பாகவத சேவையா, எப்பயுமே தினசரி என்ன பண்ணும், பாகவத்தை கேட்டுதான் இருக்கணும். எப்படிப்பட்ட பாகவதம் கேட்கணும்? ரெண்டு பாகவதம் இருக்கு, ரெண்டு விதமான பாகவதம் இருக்கு. ஒண்ணு புஸ்தகம் பாகவதம், இன்னொன்னு நபர் பாகவதர். பாகவத்துக்கு பேரு, இதுக்கு பேரு பாகவதம். இதை யாரு படிச்சு இதன் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு பேரு பாகவதர். ஸோ ரெண்டுமே முக்கியம், பாகவதமும் முக்கியம், பாகவதரும் முக்கியம். இது ரெண்டு பேர்கிட்ட இருந்து கேட்கணுமா? காரணம் என்ன அப்படின்னா, நம்ம புக்கை படிக்கலாம், புக்கை படிச்சுட்டு மூடி வச்சிடலாம். நமக்கு வந்து புக்கு வந்து நம்மளுக்கு காதை பிடிச்சி திருவாது, நீ தப்பு பண்ற, இது தப்பு, இது செய்யாதன்னு சொல்லிட்டு காதை பிடிச்சி திருவாது. ஆனா ஒரு பக்தன் பாகவதர் கிட்ட இருந்து கேட்கும்போது என்ன பண்ணும், அந்த பக்தன் என்ன பண்ணுவான், அந்த பாகவதர் என்ன பண்ணுவான்னா, நமக்கு எங்க பிரச்சனை இருக்கு, நம்ம எங்க தப்பு பண்றோம், நம்ம எந்த இடத்துல நம்மள சரிப்படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்த என்ன பண்ணுவார், அவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அதனால புஸ்தக பாகவதம், பக்த பாகவதம், இது ரெண்டும் நம்மளுக்கு முக்கியம். அதான் இங்க சொல்றார், நித்தியம் பாகவத சேவையா பகவதீர் உத்தம ஸ்லோகேர் பக்திர் பவதி நைஷ்டிகி. அப்படி யார் ஒருத்தர் இந்த பாகவத்தை தினசரி கேட்கிறாங்களோ, இந்த பாகவதர் கிட்ட இருந்து கேட்கிறாங்களோ, அவங்களுக்கு பக்தியானது மனசுல நிலை பெறுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.